Hi friends, welcome to krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அருமையான பீர்க்கங்காய் தொகையல் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தும் கூட, ஊட்டச்சத்துலாம் இதில் நிறைய இருக்குது. இப்போ வாங்க இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் வந்து தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொத்தமல்லி இது எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பச்சை மிளகா, இது வந்து தனியா, இது ஜீரகம், இது கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து உளுத்தம்பருப்பு, இது கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பெருங்காயம், இதில் தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் வச்சுட்டு அதில் தனியா சேர்த்துருங்க. நான் ஒரு ஸ்பூன் தனியா சேர்த்துருக்கேன். ஜீரகம் வந்து அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ. பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா நான் 2 பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது நல்லா கொஞ்சம் நல்லா அது வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ அதை எடுத்து வேறு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுட்டு பூண்டு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நான் ஒரு வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தக்காளி வந்து ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் அந்த பீர்க்கங்காய் வந்து தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா அதை வதக்கி விட்டுருங்க. இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துருங்க. இதை சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே வதக்கி விட்டுருங்க. இந்த தொகையல் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். ரச சாதம், மோர் சாதம் இந்த மாதிரி இது சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இதில் கொத்தமல்லி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துருங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ அது மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு இது பண்ணதையும் அப்புறம் இந்த இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ மிக்சி ஜாரில் இதில் சேர்த்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நான் வந்து பீர்க்கங்காய், வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இதில் உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா அரைச்சி ரொம்ப தண்ணி விடாமல் அரைச்சி விழுதாக இப்படி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் கடுகு சேர்த்துருங்க. கடுகு சேர்த்துட்டு உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கடலப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே வதக்கி விட்டுடுங்க. இதை அப்படியே நல்லா அதை வதக்கி விட்டு இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தொகையில் இதை சேர்த்துட்டோம்னா ஒரு அருமையான ஒரு பீர்க்கங்காய் தொகையல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். Thanks for வாட்சிங். Bye bye.